இந்த வருஷம் தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய விருந்தாக தலைவரோட padayappa படம் ரீ ரிலீஸ் ஆகுது. padayappa படத்துக்காக தலைவரோட ஃபேன்ஸ் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஜென்ரல் ஆடியன்ஸுமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பல இடங்களில் இப்போ வந்து padayappa படத்துக்கான டிக்கெட் புக்கிங்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லா இடங்கள்லையுமே ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. ரோகிணி தியேட்டரில் மட்டும் முதல் நாளில் 12ஆம் தேதி பார்த்திங்கன்னா 18 ஷோ போட்டிருக்காங்க padayappa படத்தை. இப்போ வர நிறைய புது படத்துக்கு கூட அத்தனை ஷோ போடுறது கிடையாது. இது வந்து தலைவருக்கு மட்டுமே சாத்தியம் அப்படிங்கிறத ரோகிணி தியேட்டர் ஓனரும் ஏற்கனவே சொல்லியிருந்தார். 18 ஷோ போடுறது கூட பெருசு இல்லை, அந்த 18 ஷோவும் ஹவுஸ்ஃபுல் ஆகுது பார்த்திங்களா, அதுதான் பெருசு. 18 ஷோவில் 17 ஷோ வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகிடுச்சு. ஒரே ஒரு ஷோவில் மட்டும் இன்னும் கொஞ்சம் டிக்கெட் இருக்குது. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஷோ இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசாக ஓப்பன் பண்ணதுனால அதில் டிக்கெட் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லு. இன்னும் ஒரு டிக்கெட் 2 டிக்கெட்டு இந்த மாதிரி தான் அங்கங்கே இருக்குது. padayappa படத்துடைய ரீ ரிலீஸை கொண்டாடுறதுக்கு ரசிகர்கள்லாம் வெகு உற்சாகமாக காத்திருக்காங்க. அதுவும் தலைவரோட பிறந்த நாள் அன்னைக்கு வர்றதுனால இது வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். padayappa படத்துக்கு நீங்கள் புக் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.